நம்முடைய நாட்டில் இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு கடவுளை காமிப்பாங்க. ஒருத்தர் விநாயகர், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவரோட கூட இருக்கிறவங்க முருகர். இந்த இரண்டு பேரும் சளைச்சவங்களே கிடையாது. ஒரு தடவை ஒரு டெஸ்ட் வருது அவங்களுக்கு. அது என்னங்கிறது தெரியுமா உங்களுக்கு? உலகத்தை சுத்திட்டு வந்தா ஞானப்பழம் கிடைக்கும். அதுல யார் ஞானப்பழம் வாங்குறாங்கங்கிறது அதுவும் அவங்களுக்கு தெரியும். இன்னைய உலகத்தையும் அன்னைக்கே நமக்கு சொல்லி வச்சிருக்கிற ஒரு விஷயத்தையும் நாம கொஞ்சம் வந்து யோசிச்சு பார்க்கணும். யோசிச்சாதான் நிறைய விஷயங்கள் நமக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த விந்தைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த ஞானப்பழத்தை வாங்கணும்னு சொல்றதுக்காக அந்த முருகர் என்ற ஒரு கடவுள் என்ன செஞ்சாராம், தன்னுடைய ராக்கெட்டை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டார் இல்லையா, தன்னுடைய வாகனத்தை எடுத்துட்டு சுத்த ஆரம்பிச்சிட்டார். விநாயகர் என்ன செய்தாரு, இருந்த இடத்துலயே கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்தாரு, நிதானமா யோசிச்சாரு. உலகம் எங்க இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. கொஞ்ச நேரத்துல சுத்தி முடிச்சிட்டார். பழமும் கிடைச்சிடுது. அதுக்கப்புறம்லாம் என்ன ஆச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னைய உலகத்தை நாம யோசிச்சு பார்ப்போம், எப்படி இருக்கு? உட்கார்ந்த இடத்துலயே என்ன வேணாலும் கிடைக்கும். கரெக்டா எங்க எப்படி கனெக்ட் செய்யணும்னு தெரிஞ்சா அதுதான் ஆன்லைன். ஆன்லைனுங்கிற ஒரு விஷயத்துல உட்கார்ந்த இடத்துலயே எங்க வேணாலும் நம்ம சுத்திட்டு வந்துடலாம். அத்தனை நாலேஜும் கிடைக்கும். முருகரை போல நம்ம எங்க வேணாலும் டிராவல் செய்து, டிராஃபிக் ஜாம் இருக்கும் நடுவுல, நிறைய வெதர் கண்டிஷன்ஸ் மாறும், அதுக்கும் நிறைய வந்து நம்ம வந்து போட்டி போடணும். போற இடத்துல என்ன மாதிரி இருக்கும்னு தெரியாது, அதையும் அட்ஜஸ்ட் செய்யணும், அதுக்கு ஒரு பிளான் போடணும், அதுக்கு ஒரு செலவு செய்யணும். இவ்வளவு நிறைய விஷயங்கள் அதோட சம்மந்தப்பட்டிருக்கும். அதுலேயும் வந்து உண்டுதான். அந்த மாதிரி செய்யும் பொழுது சில பலன்கள் இருக்கும். ஆனா உட்கார்ந்த இடத்துலயே நாம வந்து கனெக்ட் செய்யும் பொழுது அந்த மாதிரி ஒரு டெக்னிக் இன்னைக்கு டெக்னாலஜி நமக்கு கொடுத்துருக்கு. அந்த டெக்னிக்கை அந்த டெக்னிக்கை நம்ம பயன்படுத்தணும்னா உட்கார்ந்த இடத்துலயே நிறைய செலவுகளை மிச்சப்படுத்தி எவ்வளோ விஷயங்களை திரும்ப திரும்ப கூட நம்மளால பார்த்துக்க முடியும், தெரிஞ்சிக்க முடியும். வெவ்வேறு விஷயங்கள்ல மாத்தி மாத்தி கூட உடனே வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நம்மளுடைய அறிவு நிலையும் இன்னைக்கு விஞ்ஞானமும் வளர்ந்துருக்கு.
இப்போ ஆன்லைன் பெருசா ரெசிடென்ஷியல் பெருசாங்கிறது கேள்வி கிடையாது. நிறைய நாள் நமக்கு ஃப்ரீயாக இருக்கிறோம். ஃப்ரீயாக இருக்கும்போது என்ன செய்யலாம்? நாலேஜ் அப்டேட் பண்ணலாம் இல்லையா? சிம்பிள். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். சம்மர் ஹாலிடேஸ் அப்படின்ட்டு எல்லாருக்கும் லீவாக இருப்பாங்க. வீட்லேயும் வந்து ஆஃபீஸில் இருக்கவங்களுக்குலாம் லீவு கேட்டால் கொடுப்பாங்க, ஊரையும் சுற்றிட்டு வருவாங்க. இந்த மாதிரி வந்து இந்த சம்மர் ஹாலிடேஸில் எவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து நம்மளுடைய நாலேஜை அப்டேட் பண்ணிக்கலாம். யோசிச்சு பார்த்தோன்னா இன்றைக்கி நமக்கு இருக்கக்கூடியது ஆன்லைன் ஃபெசிலிட்டி. சித்தர்கள் அன்னைக்கு என்ன செஞ்சாங்க? இதை தான் செய்திருக்காங்க. உட்கார்ந்த இடத்துல அப்போ விநாயகர் என்ன செஞ்சிருக்காரு? யோசிச்சிருக்காரு. உட்கார்ந்த இடத்துல இருந்து எப்படி இந்த வேலையை முடிக்கலாம், ட்ரிக்கு பாருங்க. இதுதான் நம்ம செய்ய வேண்டியது. உட்கார்ந்த இடத்துல இருந்தே எப்படி கனெக்ஷனை ஏற்படுத்துறது. பிரபஞ்சம் முழுதும் இருக்கக்கூடிய அந்த நாலேஜை எங்க இருந்து எடுத்தா ஈஸியா எடுக்க முடியும், வெவ்வேறு விதமா எடுக்க முடியும், நேரமும் குறைவாயிடும். ஏன்னா டைரக்டா சோர்ஸுக்கே போயிட்டு நம்ம எடுத்துட்டு வந்துட போறோம். நம்ம அதுக்காகன்ட்டு எஃபர்ட்ஸை வந்து அதிகமாக போட போறதில்ல. எந்த எஃபர்ட் வேணும்? நாம் அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த இன்ட்ரெஸ்ட் மட்டும்தானே வேணும். இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கனெக்ஷன் தானாக கிடைச்சிரும். கனெக்ஷன் கிடைச்சதுன்னா உள்ளுக்குள்ளார போயிடும். அப்புறம் என்ன இருக்கு? நாலேஜ் என்னுடையது. இந்த சம்மர் ஹாலிடேஸை என்ன செய்யலாம்? நாலேஜுக்காக நம்ம பயன்படுத்தலாம். நாலேஜ் எதுக்காக வேணும்? எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒன்று போட்டு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நாள் கழிச்சு அது வளர்ந்து வரும் இல்லையா? அப்போ அந்த கொஞ்ச நாள் கழிச்சு வ வளர்ந்து வரும் பொழுது அதுலேருந்து பலன் கிடைக்கும். தேவைக்கு வரும் பொழுது அங்கிருந்து எடுத்துக்க முடியும். அப்படிதான் இருக்கக்கூடியது அறிவுங்கிற ஒரு விஷயம். எவ்வளவோ அறிவு இருக்கு, அது எல்லாமே நாளைக்கே பயன்பட போகுதா? கண்டிப்பா இல்லை, நிச்சயமா எங்கேயுமே பயன்படாது. ஆனா என்னைக்கோ ஒரு நாளைக்கு தேவைன்னு ஒன்று வரும்பொழுது அப்போ போய் கத்துக்க முடியாது. உள்ள வாங்கி வச்சுக்கிட்டா உள்ள இருக்கக்கூடிய அது தேவை வரும்பொழுது தானே எடுத்து கொடுத்துரும். அப்போ எவ்வளோ ஜாப் ஈஸி பாருங்க. எங்கேயோ எங்கேயோ போய் சுத்திட்டு வரலாம். சுத்தணும்னா என்ன ஆக போகுது? ஒரு நாலு நாளோ அஞ்சு நாளோ முடிஞ்சு போச்சு கதை. அதுக்கப்புறம் மறந்தும் போச்சு, அவ்வளோதான் இருக்கும். நாலேஜுங்கிறது அப்படி கிடையவே கிடையாது. அது உள்ளுக்குள்ளார இருந்து நம்மளை யோசிக்க அந்த விஸ்டம் இருக்கு பாருங்க, யோசிக்க வச்சு வச்சு அது அழகா நமக்குள்ளாரையே பதிஞ்சிருக்கும். உள்ளேயே உட்காந்துட்டு இருக்கோம். என்னன்னா இங்க அதிகமாக எனர்ஜியை ட்ரைன் பண்ண போறதில்ல. இருந்த இடத்துல இருந்தே நாலேஜை மட்டும் ரிசீவ் செய்து உள்ளுக்குள்ளார வச்சுக்கிறோம்.
அப்போ அமைதியாக இருந்து வெளியில் போய் சுற்றணும்னா நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், ஃப்ரீக்குவன்சி மாறி போயிடும். உட்கார்ந்த இடத்துல இருக்கும்போது ஃபுல் ஃபோக்கஸ் கூட கொடுக்க முடியும். யாரும் நமக்கு டிஸ்டர்ப் செய்ய மாட்டாங்க. ஏன்னா என்னுடைய இடம் எனக்கு ஏற்ற மாதிரி நான் ஃபார்ம் செய்து வச்சுட்டு செய்ய முடியும். அப்போ இந்த சம்மர் ஹாலிடேஸை நாலேஜுக்காக இருந்த இடத்துல இருந்து ஆன்லைனில் பயன்படுத்திக்கலாம். வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க. குழந்தைங்களை அங்கே இங்கே நம்ம வந்து இங்கே பண்ணலாமா, அங்கே நல்லா இருக்குமா, போகிற இடத்துல என்ன ஆகும், நிறைய யோசனை இருக்கும். அதுக்கு பதிலாக ஆன்லைன்லேயே எவ்வளவோ இன்னைக்கு கிடைக்குது. நிறைய பேர் நிறைய கொடுக்குறாங்க. vethathiri maharishi முக்கியமான சில விஷயங்கள் குழந்தைகளுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்றார். அதுதான் ரொம்ப முக்கியமானது. எவ்வளவோ நமக்கு இன்னைக்கு என்னன்னா வந்து டெக்னிக்கல் நாலேஜுங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் நாம் வந்து நினச்சிட்டு இருக்கோம். அதுதான் வந்து ப்ரொஃபஷனல் கேடராக நம்மளை மாற்ற முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அதுக்கு மேலே ஒரு எஜுகேஷன் இருக்குது. என்னதான் நான் டெக்னிக்கலாக பெரிய ஆளாக இருந்தாலும் என்னுடைய டெக்னிக் தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே கிடையாது. அதை தெரிஞ்சுக்கணும். எப்படி இந்த உலகத்தை வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பேசிக் நாலேஜ் அது வேணும். யார்கிட்ட எப்படி பேசணும், வீட்டுக்குள்ளார பேரண்ட்ஸும் குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதில்ல, குழந்தைங்களும் கற்றுக்கிறது. இப்படிதான் இன்னைக்கு போயிட்டுருக்கோம் நம்ம. ஏன்னா பிஸி, நாங்கள் எல்லோரும் ஏதோ ஒன்று நினச்சி ஓடிட்டுருக்கோம். அந்த மாதிரி இல்லாமல் எப்படி நாம் வாழ கற்றுக்கிறதுங்கிறது ஃபஸ்ட்டு பேஸ், அதுதான் ஃபஸ்ட்டு எஜுகேஷன். அந்த மாரல், அந்த கேரக்டர் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா மற்ற எதுவாக இருந்தாலும் ஈஸியாக நம்ம சமாளிச்சிட முடியும். அதுக்காக vethathiri maharishi கொடுத்துருக்கக்கூடிய இந்த மனவளக்கலை அப்படிங்கிற ஒரு நாலேஜ் இருக்கு பாருங்க, அது வாழ்க்கையை ஸ்ட்ரென்தன் பண்ணும். சின்ன பசங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் இது வேணும். சின்ன குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலயே இந்த மாதிரி நல்ல விஷயங்களெல்லாம் உள்ள போட்டுட்டோம்னா கண்டிப்பா சில பேருக்கு புரியாதுங்க. பரவாயில்ல, புரிய வேண்டாம். கதையை கேட்டு நாளைக்கு திருப்பி அந்த கதையை சொல்றாங்களா இல்லையா, சில வருஷங்களுக்கு அப்புறம் நீ சின்ன வயசா இருக்கும்போது இந்த கதையை சொன்னியேன்னு கேட்குறாங்களா இல்லையா? அப்ப என்ன, அவங்க இன்ட்ரெஸ்ட் இருந்து அதை அப்படியே எடுத்து உள்ள வச்சுக்கிட்டாங்களா? இல்லை, கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஏதோ என்டர்டெயின்மெண்ட்டாக நினச்சிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதை கேட்கும்போது சிலதெல்லாம் அவங்களுக்குள்ளார போய் உக்காந்துருக்கு, அவங்களுக்கே தெரியல. நாமளும் அதை நினச்சி செய்யலை, உள்ளே போச்சு. வேணுங்கும்போது தானாக எடுத்து சொல்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி தான் இந்த பியூட்டிஃபுல்லான ஹியூமன் சிஸ்டம்.
எல்லாத்தையும் எடுத்து வாங்கி வச்சுக்கும். கெட்டதையும் கொடுத்தா எடுத்து வாங்கி வச்சுக்கும். இன்னைக்கு கேட்ஜெட்டில் போயிடும். ஏன்னா தொந்தரவு விட்டு கொடுத்தோமா அதில் போட்டு கேமாக போட்டு தள்ளலாம். ட்ரெயின் தான் எனர்ஜி. அதை விட வேற மாதிரியான கேம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய கேம்ஸ். வீட்டுக்குள்ளார எத்தனை கேம் இருக்கு தெரியுமா? ஒவ்வொருத்தங்கிட்டையும் நம்ம பேசுகிறோம் பழகுறோமே, எல்லாமே கேம் தானே. நிறைய டைம்ல ட்ராமா பண்ணுறோம் இல்லையா? அப்போ நல்லா நடிக்கலாமே, அதுக்கும் கற்றுக்கலாமே. எப்படி நடித்தா என்ன ஆகுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதையும் தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி பல விஷயங்களை தெரிஞ்சுக்கக்கூடிய அற்புதமான கலைகளை தெரிஞ்சு வச்சுக்கணும் சின்ன வயசுலேயே. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சம்மர் ஹாலிடேஸை ஆன்லைன்லேயே கிடைக்கக்கூடிய அந்த எஜுகேஷன்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு எப்பொழுதுமே சூப்பராக இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை சூப்பராக செய்ததெல்லாம் இதுதான் அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க போகிற ஃபவுண்டேஷன். ஃபவுண்டேஷனை சரியாக போட்டு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நமக்கு பெரிய பெரிய பில்டிங்ஸ் கட்டி கொடுப்பாங்க. அப்போ ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் நம்மளால் முடிஞ்ச நல்ல விஷயங்களை இந்த சம்மர் ஹாலிடேஸில் கொடுத்து அவங்களையும், சம்மர் ஹாலிடேஸ் மட்டும் கிடையாது, இப்போ சம்மர் ஹாலிடேஸாக இருக்கிறதுனால அதை சொல்கிறோம். மற்ற டைம்லேயும் அவங்கள நம்ம இன்னும் மேலே போகிறதுக்கு அவங்க வேறு இடத்துக்கு போய் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ இந்த நாலேஜ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ முருகர் மாதிரியும் இருக்கலாம், விநாயகர் மாதிரியும் இருக்கலாம். யார் மாதிரி இருக்கணுங்கிறத யோசிக்கலாம் வேண்டாம். ஒரு உதாரணத்துக்காக இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜியை நம்ம எடுத்துக்கணும். ரொம்ப யோசிக்க வேண்டியதே இருக்காது. சிம்பிளாக நம்மளால் அடைஞ்சிட முடியும். வாழ்க வளமுடன்.